வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கிருஷ்ணகிரி மீனாட்சி மகாலில் நடைபெற்ற கிருஷ்ணகிரி மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். உடன் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் சர்க்கார் சாமக்குளம் வட்டாரம் கீரணத்தம் ஊராட்சி உட்கட்டமைப்பில் தன்னிறைவடைந்த இந்தியாவின் முதல் ஊராட்சியாக தேர்வாகி அதற்கான விருதினை இந்திய குடியரசுத் தலைவரிடம் பெற்று வந்துள்ள சர்க்கார் சாமக்குளம் வட்டாரம் வளர்ச்சி அதிகாரி ஏ தனலட்சுமி அவர்களை நேரில் சந்தித்து கொண்டையம்பாளையம் ஊராட்சியின் சார்பாகவும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் கோவை மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் எஸ் தீபன்குமார் வாழ்த்துக்களை தெரிவித்தார். காட்டுப்புத்தூர் சீத்தப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். திருச்செந்தூர் கடற்கரையில் கடல் சீற்றம் குறைந்ததால் பக்தர்கள் புனித நீராட அனுமதி. கடற்கரையோரத்தில் நின்று புனித நீராட வேண்டும் என ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை. ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதா திட்டமிட்டபடி நாளை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படாது என தகவல். நிதி தொடர்பான மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்ட பின்னர் வார இறுதியில் தாக்கல் செய்யவும் முடிவு. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சென்ற விசைப்படகில் உடைப்பு ஏற்பட்டு நடுக்கடலில் மூழ்கியது. மீனவர்கள் தத்தளிப்பதை கண்ட அவ்வழியாக சென்ற மீனவர்கள் அவர்களை மீட்டு பத்திரமாக கரைக்கு அழைத்து வந்தனர். மறைந்த E V K S Elangovan உடலுக்கு அரசு மரியாதை. பொது வாழ்வை போற்றும் விதமாக அரசு மரியாதையுடன் பிரியாவிடை அளிக்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. தமிழ்நாட்டில் வரும் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். குற்றாலம் மெயின் அருவி பகுதியில் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட யானை உயிரிழப்பு. மாவட்ட வனத்துறை அதிகாரிகளின் ஆய்வுக்கு பின் உடற்கூறு ஆய்வு செய்யப்படும் என தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.